شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم السلام عليكم ورحمة الله وبركاته பதைத்து சரியான ஓலை ஆட்சி செய்யக்கூடியவன் அல்லாத போது கண்மணிநாதன் அவர்கள் குடும்பத்தார்கள் சகாமர்கள் தாவியங்கள் தபாக அல்லாஹின் நடிகார்கள் நம் அனைவரும் மீண்டும் அல்லாஹின் சாதி உண்டாகிறார் சொல்லி சொன்னார்கள் முனாபிடைய தன்மை தன்மை மூன்று தன்மை மூன்று ஒன்று பேசினால் பொய் பேசுவார் அப்ப இஸ்லாமியா இருந்தும் கூட அவர் தொழுதும் கூட நோம்பு வச்சும் கூட இன்னும் பல நல்ல காரியம் செய்தாலும் கூட முனாப்பியக்கூடிய தன்மை வருகின்றது என்றால் நம்மிடத்துல என்ன செய்கின்றது சரியா ஒன்று அந்த பக்குவ நிலை வரலை அதான் சொன்னதாச்சு சொன்னார்கள் பேசினால் பொய் தான் பேசுவான் வாயிலே வராது அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு இடத்துக்கு வருகிறார்கள் அந்த இடத்துல அந்த ஊரு கிராமத்தில் வளமை சட்ட அணியக்கூடாது சேலையை மார்புல பொத்திக்கணும் அவங்களுக்கு ஒரு ஆசை தன் மானத்தை மறைக்க வேண்டும் மேலாடை அணிய வேண்டும் ஒரு ஆசை ஆனாலும் அந்த மக்களுக்கு அதை செய்வதற்கு தயாராக இல்லை கேட்டால் ஊர் வளமை சில இடத்துல என்ன ஊர் வளம் ஊர் வச்சு இல்லாத புத்தநாட்டெல்லாம் உண்டாக்கி வச்சிருக்காங்க ஊர் வலமைன்னு சொல்லி பெண்களுக்கு மேலாடை அணிவதற்கு கூட அனுமதிக்க மறுக்கப்பட்டிருந்த ஒரு காலம் சுல்தான் அவர்கள் ஆட்சியின் கீழ் வருகின்ற நேரத்திலே மேல்முறையீடு பெண்கள் செய்கின்றார்கள் இது மாதிரி எங்கள் ஊர் வலைமை என்று சொல்லி பழக்கம் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று சொன்ன உடனே அரசாங்கத்திலிருந்து உத்தரவு பிறப்பித்தார்கள் இந்த ஊர் மட்டுமல்ல இந்தியா பூரா இனி பெண்களுக்கு மேலாடை அணிய வேண்டும் இந்த சட்டத்தை வலியுறுத்தினார்கள் அப்ப மாற்று மத சகோதரர்கள் முறையிட்டும் கூட கண்டிருக்காமல் போகாமல் சரியத்தை அவருக்கு மேலாறு அனுபவிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள் சத்தியம் அங்கு வேண்டது நம்ம அனைவருக்கும் தெரியும் வேலூர் பாபியாத்து அரபிக் அரபிக்கல்லூர் ஒரு நீண்ட ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற தெரியும் அங்கு இன்றும் சொல்லக்கூடிய போற்றக்கூடிய அண்ணல் ஆயா வந்து சொல்வார் அவர்கள் சனது பட்டம் வாங்கிய பிறகு ஒவ்வொரு கிராமமாக சென்று அங்கு எங்கெல்லாம் இஸ்லாத்துக்கு மாற்றமாக விதத்தான வேலை நடக்கின்றதோ அந்த அநாச்சாரங்களை தடுத்து நிறுத்தும்படி மக்களுக்கு மக்களே உபதேசம் செய்து கொண்டிருந்தார்கள் அப்படி தமிழகத்தில் சூறாவளி சுற்றுப்பணம் செய்து அந்த பயணத்திலே பல கிராமங்களுக்கும் சென்று விதத்தை ஒழிக்க வேண்டும் என்ன மார்க்க பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த காலம் நாகூருக்கு அருகிலே திட்டச்சேர்ந்த ஊருக்கு வந்திருக்கின்றார்கள் அந்த ஊர்ல நடக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாம் எடுத்து சொல்லிக் ஒரு வயோதிகர் தங்களுடைய நனகமாக இருக்கின்றது ஆனால் எதை விட தங்களுக்கு ஒரு ஆலோசனை செய்கின்றேன் நீங்கள் ஒரு சிறிய கல்லூரி ஆரம்பித்து அந்த கல்லூரியிலே தங்கத்தை படித்து தங்களுக்கு பயின்ற அந்த மாணவர்கள் உருவாக்கி அந்த ஆணிகள் உள்ள மக்களுக்கு மட்டிலே இது மாதிரி விஷயத்தை சொன்னால் ஒரு ஆளுக்கு பதிலாக பல பேர்கள் உருவாகிட்டு ஆலோசனை அந்த ஆலோசனை சரி என்று ஏற்று ஒரு முடிவு செய்து சிறிய ஒரு மத ஆரம்பித்து நூற்று ஆண்டுகளும் தாண்டி என்று வேலூர் பாக்தாத் சுவாலிஹாத் அரம்பிக் கல்லூரி அவருடைய கவலையால் உருவாக்கப்பட்டது என்று ஆயிரக்கணக்கான ஆளும்கள் அவர் எடுத்து வெளியாகின்றார்கள் காரணம் ஒரு இடத்துல விவேகத்தில் நடக்கின்றது என்று சொன்னால் ஒரு முஸ்லிம் தட்டி கேட்க உரிமை வேண்டும் அதாவது சொல்ல சொன்னார்கள் உனக்கு சக்தி இருந்தால் ஒரு தீமை நடப்பதைக் கண்டால் கையால் தடு அல்லது யார் மூலமாக அதை தடுக்க வேண்டும் நினைக்கின்ற அவர் மூலம் தடு இல்லையா அந்த தீமையை விட்டு நீ ஒதுங்கொள் முனாக்கூட தன்மை சொல்லலாம் சொன்னார்கள் பேசினால் பொய் பேசுவார் வாக்களித்தால் மாறு செய்வார் வாக்களித்தால் மாறு செய்வார் கொடுங்க ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க விடிஞ்ச நான் தந்துடுறேன் சொல்லி நைட் வாங்குவாரு என்னைக்கு விடியதுன்னு தெரியல இந்த போன உங்களுக்கு சரியா முதல்ல நான் செஞ்சதான் அப்படின்னு சொல்லிட்டு போவாரு அவ்வளவுதான் அது இது மாதிரி வாக்கணித்து எத்தனை விஷயங்கள் நம் சகோதரர்களையே வாக்கு மீறக்கூடியவராக இருக்காருன்னு சொன்னா அது முனாஃபைக்குள்ளேயே தருவேன் மோசம் செய்வார்கள் மோசடி செய்வார்கள் ஏதாவது பணத்தை கொடுத்து பத்திரம் வச்சுக்கோங்க ஏதாச்சும் ஒண்ணு ஒரு அமானுதமாக ஒரு பொருளை கொடுத்தால் நமக்கடுத்த வரப்பரசு என்று சொல்லி அது அபகரிக்கக்கூடிய கூட்டம் உண்டாயிட்ட நபி சொல்லா அலுவலம் அவர்களுக்கு முழுவத்துக்கு முன்பதாக நபி ஒரு பெயர் இரண்டு பேர்கள் மக்கள் அழைத்தார்கள் அல்ல நம்பிக்கையான உண்மையாளர் அந்த காலத்திலே அந்த வீடுகளிலே பணத்தை செய்வதற்கு வேங்கு கிடையாது லாக்கர் கிடையாது யாத்தாக்கு கொடுத்து வைப்பாங்க அப்படி அமானியமாக கொடுக்கக்கூடிய நம்பிக்கையான கண்மணி நாய் சிவதாஸ் ஒரு காலம் இருந்தது எல்லா மக்களும் என்ன செய்வாங்கன்னா கிட்ட போய் கொடுப்பாங்க ஏன்னா தான் பணக்காரன் ஊரில் நாட்டாம ஆதிக்கம் ஆதிக்கம் வந்தாலும் என்ன செஞ்ச எல்லாத்தையும் நிரட்டுறது உருட்டுறது எப்ப கொடுத்தனு கேட்கறது நீ யாருன்னு கேட்கறது பொறுப்பு போன்றவனே அப்படி ஒரு ஒரு கௌரவம் வந்துடும் நேற்று வர அவங்க வேற மாதிரி இருந்தா இன்னைக்கு பொறுப்பு போட்டவனை நம்மளே யாருன்னு கேட்கிறோம் இது மாதிரி ஒருத்தவங்க வந்து என்ன செஞ்சாங்க பணத்தை கொடுத்து வைக்கிறாங்க ஒரு யூடன் அவனுக்கு தேவைப்படுகிறது அபூஜகிட்ட போய் கேட்கிறாப்ல இவ்வளவு நாள் நான் கொடுத்து வச்ச தொகை இவ்வளவு தொகை அந்த தொகைய கொடுங்கன்னு கேட்கிறாப்ல நீ எப்ப கொடுத்த யாருன்னு அபூஜகல் மட்டக்கா பேசி அந்த ஆணவத்துல பேசி அனுப்பி வைக்கிறார் அவரு திக்கு திசையாடி எங்கு போகும் என்று தெரியாமல் இதுக்கு நியாயம் கிடைக்க வேண்டுமே நமக்கு பொருளும் கிடைக்க வேண்டுமே என்பதாக நினைத்து இதுக்கு சரியான ஆள் யார் என்று கேட்க நேரத்தில் கண்மணி நாயன் சிவந்தாசன் அவருக்கு சமூகத்துக்கு போறார் செலவாசன் சமூகத்துக்கு போய் யூத மறத்தாரு படத்தை கொடுத்த இன்னொரு தன்ட்ட ஆனா அவன் மோசடி இல்லைங்கிறா ஆனா போய் நீதி கேட்க போறாரு அவர் கண்மணி நாயன் சிவனாசன் வந்து சொல்றாங்க இது மாதிரி என்னுடைய பணத்தை போற அவரு கொடுத்து வச்சிருந்தேன் இந்த தரமாட்டின்னு மறுக்கிறாரு அப்படியா என்ன செய்யணும் அதை நீ கேட்டு வாங்கி கொடுங்க சிலதாசன் அவரையும் கூப்பிட்டு நேர அபுஜகல் இடத்துக்கு வர்றாங்க வந்து கேட்டாங்க இது யாரு இன்னாரு பணம் கொடுத்தாரா கொடுத்தாரு கொடுக்க வேண்டியதான இதை கொடுத்துறேன் கொடுத்தாப்புல அவர் வாங்கிட்டு செலவத்தை போயிட்டாரு சிலதாசன் போயிட்டாரு சகாபாக்கல் கேட்டாங்க இதுவரை அவன் மாற்றம் சொல்லிக்கிறான் அமானத்தை மோசம் செஞ்சா இப்ப தங்களை பார்த்த உடனே பொட்டி பாம்பா நான் தான் வாங்கினேன் எவ்வளவு வாங்கினேன் இவ்வளவுதான் வாங்கினேன் அப்படின்னு குடுத்துட்டான் என்ன காரணம் சொல்லும் போது கண்ம நாயன் சொன்னார்கள் நான் தவக்கல் வைத்து அல்லாஹனிய தவக்கல் வைத்து ஆயத்தில் குருசிய ஓதிட்டு நான் போனேன் அவன் பாரு என்ன தெரிஞ்சிருக்கு தோல்பட்டையில வலது பக்கமும் இடது பக்கமோ ரெண்டு சிங்கத்தை பார்த்திருக்கான் வலது பக்கமும் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு நம்ம சொன்னா இந்த சிங்கத்தை விட்டு கடிக்க விட்டுருவாங்க அதனால சொல்லி குடுத்துட்டான் அவன் தண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு ஆக உண்மையான மூமியின் தக்குவாதாரி அமானுதத்தை மோசடி செய்ய மாட்டா அப்ப கண்மணி நாயர் செல்வதாசம் அவர்கள் அமானத்தை மோசடி செய்யாமல் என்ன செய்வது அமாதத்துக்காக வேண்டி கொடுத்தவன்கிட்டே போய் அபூஜர்கிட்ட போய் அவன் நபி நபியின் மீது நிறைய இட்டு கட்டி பூஜை பூஜைப்படுத்தி சொன்னதே தேவையில்லை ஆனா கண்ணணி நாயசாசன் அவர்கள் அந்த நம்பிக்கை அந்த நாணயம் அந்த பாரு அந்த கௌரவம் இல்லாமல் வரத்தி அந்த இது இல்லாமல் கண்மணன் செல்வாசன் தன்னிடத்தை ஒருத்தர் நீதி கேட்டு வந்தார் நாம் மீது கொடுக்க வேண்டும் என்று செல்வாசன் அவர்கள் அந்த நீதியை வழங்கினார்கள் தண்ணியத்துக்குரிய அல்லாஹின் நல்லது யாரே முனாஃபிக்குரிய தன்மையை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து முஸ்லீமாக வாழக்கூடிய பார்க்கை வல்ல ரஹ்மான் தந்தார் தந்தார்புவானாகுமார் يشهد لا إله إلا الله إلا أنت أستغفرك وأتوب إليك صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وسلم وصلي على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه